All India Radio.
Vellore நாடாளுமன்ற தொகுதியில் வேலூர், கே வி குப்பம் தனி, குடியாத்தம் தனி, அணைக்கட்டு, ஆம்பூர், வாணியம்பாடி ஆகிய சட்டப்பேரவைத் தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. வேலூரில் ஒரு லட்சத்து பதினேழாயிரத்து முன்னூற்று நாற்பத்தொன்பது ஆண் வாக்காளர்கள் மற்றும் ஒரு லட்சத்து இருபத்து ஏழாயிரத்து நூற்று ஐம்பத்தோரு பெண் வாக்காளர்கள் மற்றும் நாற்பத்தி இரண்டு மூன்றாம் பாலினத்தவர் உட்பட இரண்டு லட்சத்து நாற்பத்து நான்காயிரத்து ஐநூற்று நாற்பத்து இரண்டு வாக்காளர்கள் உள்ளனர். அணைக்கட்டு தொகுதியில் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து அறுநூற்று ஒன்பது ஆண் வாக்காளர்கள் மற்றும் ஒரு லட்சத்து முப்பத்து இரண்டாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி இரண்டு பெண் வாக்காளர்கள் மற்றும் முப்பத்தைந்து மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தமாக இரண்டு லட்சத்து ஐம்பத்து ஏழாயிரத்து நானூற்று எண்பத்தாறு வாக்காளர்கள் உள்ளனர். கே வி குப்பம் தனி தொகுதியில் ஒரு லட்சத்து பனிரெண்டாயிரத்து எழுநூற்று எழுபத்தொன்பது ஆண் வாக்காளர்கள் மற்றும் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து மூன்று பெண் வாக்காளர்கள் மற்றும் எட்டு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தமாக இரண்டு லட்சத்து முப்பத்தோராயிரத்து நூற்று நாற்பது வாக்காளர்கள் உள்ளனர். குடியாத்தம் தனி தொகுதியில் ஒரு லட்சத்து நாற்பத்தோராயிரத்து நூற்று தொன்னூற்றி எட்டு ஆண் வாக்காளர்கள் மற்றும் ஒரு லட்சத்து ஐம்பத்தோராயிரத்து நானூற்று முப்பத்து நான்கு பெண் வாக்காளர்கள் மற்றும் நாற்பத்தி இரண்டு மூன்றாம் பாலினத்தவர் என இரண்டு லட்சத்து தொன்னூற்று இரண்டாயிரத்து அறுநூற்று எழுபத்து நான்கு வாக்காளர்கள் உள்ளனர். வாணியம்பாடி தொகுதியில் ஒரு லட்சத்து இருபத்து நான்காயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொன்று ஆண் வாக்காளர்கள், ஒரு லட்சத்து இருபத்தொன்பதாயிரத்து நானூற்று தொன்னூற்று இரண்டு பெண் வாக்காளர்கள், நாற்பத்து ஆறு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தமாக இரண்டு லட்சத்து ஐம்பத்து நான்காயிரத்து நானூற்று தொன்னூற்றொன்பது வாக்காளர்கள் உள்ளனர். ஆம்பூர் தொகுதியில் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து நூற்று நாற்பத்தி எட்டு ஆண் வாக்காளர்கள், ஒரு லட்சத்து இருபத்து மூன்றாயிரத்து ஐம்பத்தோரு பெண் வாக்காளர்கள் மற்றும் முப்பத்தாறு மூன்றாம் பாலினத்தவர்கள் என இரண்டு லட்சத்து முப்பத்து எட்டாயிரத்து இருநூற்று முப்பத்தைந்து மொத்த வாக்காளர்கள் இடம்பெற்றுள்ளனர். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் மொத்தமாக எட்டு லட்சத்து இருபத்தாறாயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஏழு ஆண் வாக்காளர்களும் ஒன்பது லட்சத்து ஒன்பதாயிரத்து தொன்னூற்றோரு பெண் வாக்காளர்கள் மற்றும் இருநூற்று நாற்பத்தி ஏழு மூன்றாம் பாலினத்தவர் என மொத்தமாக பதினேழு லட்சத்து முப்பத்தாறாயிரத்து எண்பத்து எட்டு வாக்காளர்கள் உள்ளனர். சுதந்திரப் போராட்டத்தில் வேலூர் ஆற்றிய பங்கு மறக்க இயலாதது. அங்கு புகழ்பெற்ற சி எம் சி மருத்துவமனை உள்ளது. வேலூர் கோட்டை, ஏலகிரி சுற்றுலாத்தலம் ஆகியவை உள்ளன. ஆம்பூர் பிரியாணி, தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இந்த தொகுதியில் பிரபலமாகும். வேலூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை பல்வேறு மத்திய மாநில அரசுகளின் திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் முக்கியமாக வேலூர் மாவட்ட மக்களின் நீண்டநாள் கோரிக்கையாக இருக்கின்ற நீராதாரத்தை பலப்படுத்த வேண்டும் என்பதற்காக பாலாறுகளில் தடுப்பணைகளை கட்ட வேண்டும். மேலும் மாவட்டத்தில் படித்த இளைஞர்கள் அதிகமாக இருப்பதால் தொழில்பேட்டைகள் கொண்டுவர வேண்டும். பல்வேறு இடங்களில் தோல் தொழிற்சாலைகளின் கழிவுகள் கலப்பதால் அதனை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். வேளாண் பொருட்களுக்கு போதிய கிடங்குகள் அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை மக்கள் முன்வைத்துள்ளனர்.
என் பேரு கிருத்திகா. நான் வேலூர்ல கல்லூரி படிச்சுட்டு இருக்கேன். நான் இப்பதான் முதல் முறையா வாக்கு போட போறேன். எங்களோட எதிர்பார்ப்பு எந்த மாதிரி இருக்கும்னா, மேல்நிலை படிக்கிற எல்லா கல்லூரிகளுக்கும் எல்லாருக்குமே வந்து இலவசமா கல்வி கிடைச்சா நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம டிஎன்பிஎஸ்சி படிக்கிற எல்லாருக்குமே வந்து ஃப்ரீயா கோச்சிங் கிளாஸஸ்லாம் இருந்தா இன்னும் நிறைய பேர் சாதிப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாம இப்போ நிறைய மலைவாழ் மக்களுக்கெல்லாம் வந்து எப்படி படிக்கணும், என்ன ஏது, இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட்லாம் கொடுக்குறாங்க. ஆனாலுமே அவங்களுக்குலாம் அவேர்னஸ் இல்லாம இருக்கு. அந்த அவேர்னஸ் எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி ஒரு நல்ல ஆட்சியாளர் வந்தா நாங்க எங்களோட ஆதரவு அவங்களுக்கு இருக்கும். கல்வின்றது யாருக்குமே எட்டா கனியா இருக்கக்கூடாது. எல்லாருக்குமே வந்து ஸ்காலர்ஷிப் கொடுத்தா கண்டிப்பா இன்னும் நிறைய பேர் படிப்பாங்க. கல்வி தரம் வந்து மேலை நாட்டுல இருக்க மாதிரி இங்கேயும் நல்ல கல்வி தரம் கொடுக்கணும். காலேஜ் சீட்ஸ் வந்து நிறைய இன்க்ரீஸ் பண்ணணும். அது மட்டும் இல்லாம பெண்களுக்கு வந்து சேஃப்டி இன்க்ரீஸ் பண்ணணும். இதெல்லாம் நாங்க வந்து வர எலெக்ஷன்ஸ்ல நாங்க எதிர்பார்க்கிறோம்.
என் பெயர் சஞ்சய், நான் வேலூர். நான் நாடாளுமன்றத்தில் முதல் முறையாக வாக்களிக்க போறேன். நான் எதிர்பார்ப்பது என்னவென்றால், அனைத்து கல்லூரிகளிலும் நூலகங்கள் கண்டிப்பாக நிறைய வர வேண்டும். அதுக்கடுத்து ஆராய்ச்சி படிப்புகளுக்கு முக்கியத்துவம் வழங்கி அதுக்கான நிதியை ஒதுக்கீட்டு செய்து அனைவருக்கும் ஆராய்ச்சி ஊக்குவிக்கணும். அடுத்து அனைத்து மாணவர்களுக்கும் ஸ்காலர்ஷிப் வழங்கணும். நிறைய போக்குவரத்து சிக்கல்கள்லாம் இருக்குது கல்லூரிக்கு வர மாணவர்களுக்கு. ஸோ அதை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி கொஞ்சம் எளிதாக்கணும். லைப்ரரி மேம்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்னா, லைப்ரரி மேம்படுத்தினாதான் ஆராய்ச்சி படிப்புகளுக்கு நிறைய மாணவர்கள் முக்கியத்துவம் அளிப்பாங்க. அடுத்து குரூப் ஒன் குரூப் டூ தேர்வுகளுக்கு மாணவர்கள் அனைவரும் பங்கேற்று வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கணும். நாங்கள் படித்து முடித்த பிறகு எளிதாக வேலை கிடைப்பதற்கு பல நிறுவனங்களை நிறுவனம், மாணவர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகமாகும். இது எங்கள் மாணவர்களுடைய எதிர்பார்ப்பாக அமையுது.
என்னோட பேர் ஸ்வேதா, நான் வேலூர். நான் இந்த எலெக்ஷன்ல முதல் முறையா வாக்களிக்க போறேன். என்னோட எதிர்பார்ப்பு என்னன்னா, உயர்கல்வி நிறுவனங்களை அதிகரிக்கணும். உயர்கல்வி நிறுவனங்கள்ல நூலக வசதிகளை அதிகரிச்சு போட்டித் தேர்வுகளுக்கு எங்களை வந்து தயார்படுத்துற மாதிரி அதுக்கான மெட்டீரியல்ஸ் அது மாதிரி வசதிகளை வந்து கவர்மெண்ட் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். அதே மாதிரி கல்லூரிகள் மற்றும் ஆராய்ச்சி படிப்புகளை அதிகரிக்கணும்னு எதிர்பார்க்கிறேன். நான்லாம் வந்து கிராமத்துல இருந்து வரேன். எனக்கான போதிய ஸ்காலர்ஷிப் அதிகப்படுத்தினா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறேன். பெண்கள் பாதுகாப்பு, வேலை செய்யற இடம், போயிட்டு வர இடத்துல வந்து பெண்களுக்கான பாதுகாப்பு அதிகரிக்கணும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
என் பேர் மீனாட்சி. நான் அணைக்கட்டு தொகுதியில இருக்கேன். அணைக்கட்டு தொகுதியில பாத்தீங்கன்னா வந்து நிறைய மாணவர்கள் வந்து காலேஜ் நிறைய படிக்கிறாங்க. பட் வேலை வாய்ப்புக்காக பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா பெங்களூர் இல்லைன்னா சென்னைக்கு தான். ஸோ அவங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு ஏத்த மாதிரி இங்க ஒரு தொழில் கூடங்கள் உருவானா நல்லா இருக்கும். அதே மாதிரி அணைக்கட்டு தொகுதியில வந்து மெயினா பாத்தீங்கன்னா இந்த போக்குவரத்து பஸ் வசதி வந்து ரொம்ப ரொம்ப கம்மியா இருக்கு. வேலூர்ல இருந்து வந்து அணைக்கட்டுக்கு வர்றது இருந்தா ஆஃப்டர் நைன் ஓ கிளாக் இல்லைன்னா அப் அண்ட் டவுன் பாத்தீங்கன்னா அந்த பஸ் வசதி வந்து ரொம்ப கம்மியா இருக்கு. அதனால வேலை செய்யறவங்களும் படிக்கிற மாணவர்களுக்கு வந்து அது ரொம்ப கடுமையா இருக்கு. அந்த போக்குவரத்துல எக்ஸ்ட்ரா பஸ் இந்த ஏரியால விட்டா அது ரொம்ப இங்க படிக்கிற மாணவர்களும் வேலை செய்யறவங்களும் யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணேன். அதே மாதிரி இந்த அணைக்கட்டு தொகுதி பாத்தீங்கன்னா கிராமப்புறங்கள் வந்து ரொம்ப நிறைந்த தொகுதி. இங்க மாணவர்கள் படிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் more than one hours travel பண்ணி தான் போயிருக்கணும். ஸோ காலேஜஸ் நிறைய இங்க இருந்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். அடித்தட்டு மக்களுக்கு யூஸ் ஆகிற மாதிரி காலேஜஸ் ஓப்பன் பண்ணா யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாராளுமன்றத்துல ஜெயிக்கிற எம்பி செஞ்சா அணைக்கட் தொகுதியை சேர்ந்த எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அதுக்கு நன்றி கடப்பட்டிருப்போம்.
நான் வேலூர் மாவட்டம், என்னுடைய பேர் கபீருதீன். வருகின்ற பார்லமெண்ட் தேர்தலில் வருகின்ற எம்பிக்கள் செய்ய வேண்டிய எங்களுக்கான ஒரு சில கடமைகள் அது செய்து கொடுத்தா நல்லாயிருக்கும். குறிப்பாக நம்ம வேலூர் மாவட்டத்திலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் தெல்லூர் கூட்டு ரோடுன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த கூட்டு ரோட்டில் வந்து வீட்டில் வந்து அஞ்சாயிரம் பேர் இருக்காங்க குடிமக்கள். ஆனால் அவங்களுக்கு காவா வசதி இல்லை, தண்ணி வசதி இல்லை, இது மாதிரி நிறைய பிரச்சனைங்க இருக்குது. இதில் வந்து கவர்மெண்ட்லேருந்து ரோடு வந்து போடுறேன்னு சொல்லி போடுறாங்க. என்ன விதத்தில் நியாயம் இது? வருகின்ற பார்லமெண்டத்தில் ஜெயிச்சு வர எம்பிங்க எங்களுக்கு இந்த வசதி செய்து கொடுக்கணும். ரெண்டாவது கோரிக்கை வந்து வேலூர் மாவட்டத்திலேருந்து ஒன் வே பண்ணி விடும்போது வந்து எல்லா லாரி பஸ் எல்லாமே வந்து நம்ம தெல்லூர் கூட்டுரோட்லேருந்து சீபுரம் தாண்டி திருவண்ணாமலைக்கு போகுது. ஒரு நாளைக்கு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு வண்டிங்க ஒரு நாளைக்கு டெய்லி போகுது. ஆனால் வந்து அங்கே வசதி என்னன்னாக்கா சிக்னல் வந்து ரோட் டிவிஷன் இல்லை. அதனால அந்த பொதுமக்கள் வந்து ஆறு கிலோமீட்டர் போகணும்னு சொல்லி ஒரு ஃபேமிலியாக குழந்தைங்கள எல்லாரையும் உட்கார வச்சுக்கின்னு ராங் ரூட்டில் போகிறாங்க. இந்த விபத்தை தடுக்கணும்னாக்கா இதுக்கு அரசாங்கம் வருகின்ற எம்பி பார்லமெண்ட் எம்பி வருவது கண்டிப்பாக இது நிறைவேற்றினா எனக்கு கோரிக்கை ரொம்ப நன்றாக இருக்கும். அதே போல் வந்து அப்துல்லாபுரத்தில் வந்து டைட்டல் பார்க் வந்திருக்கு. அதெல்லாம் அந்த டைட்டல் பார்க்குக்கு வந்து வருகிற பசங்க எல்லாமே வந்து இன்னும் டிராஃபிக் அதிகமாகும். அதனால இந்த சர்வீஸ் சாலையில் ஒரு டிவிஷன் வச்சு பிரித்து மக்களுக்கு சேவை இருந்தால் நல்லா இருக்கும். அதே போல் வந்து குறிப்பாக நம்ம தெல்லூர்ல கூட்டு ரோட்டில் இருக்கிற அஞ்சாயிரம் குடும்பங்களுக்கு அந்த காவா வசதி இல்லை. அந்த காவா வசதி செய்து கொடுத்தா இன்னும் மிக்க மிக்க நன்றி கடமைப்படுவோம். இது வருகின்ற எம்பி வந்து இது நிறைவேற்றி கொடுத்தா எங்களுக்கு சிறுபான்மையினருக்கு ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருப்போம்.
என்னுடைய பெயர் செந்தில்குமார், வேலூர் மாவட்டத்தை சார்ந்தவர். வேலூர் என்பது இந்தியா விடுதலைக்கு பெயர் பெற்ற ஒரு இடம். ஏனென்று சொன்னால் சிப்பாய் கழகமாக இருந்தாலும் சரி, அல்லது நாட்டினுடைய விடுதலைக்காக அடித்தளம் இட்டது எந்த இடம் என்று சொன்னால் அது வேலூர் தான். அந்த ஒரு பெருமை மிக்க ஒரு மாவட்டம் என்று வேலூர் மாவட்டமாக இருந்தது. ஆனால் அரசினுடைய நடவடிக்கையால் இந்த மாவட்டம் மூன்றாக பிரிப்பட்டு திருப்பத்தூராகவும் வேலூராகவும் ராணிப்பேட்டை மாவட்டமாகவும் பிரித்தெடுத்தார்கள். அதன் அடிப்படையில் இன்று பார்க்கின்ற பொழுது இந்த வேலூர் மாவட்டத்திற்கு போதிய வேலைவாய்ப்பு வசதிகள் வழங்கக்கூடிய நிறுவனங்கள் தற்பொழுது இல்லை. ஏனென்று சொன்னால் வேலூருடைய சிறப்பு ஒரு மூன்று காரணங்களால் நம்ம சொல்லலாம். ஒன்று வந்து மருத்துவம், சிஎம்சி ஹாஸ்பிட்டல் ஆகட்டும் சரி, இரண்டாவது கல்விக்கு விஐடி ஆக இருந்தாலும் சரி, மூன்றாவது சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா என்று சொன்னால் இங்கே கோல்டன் டெம்பிள் இருக்கிறது, அதுவாகும். ஆக இந்த மூன்றும் புகழ்பெற்று இருந்தாலும் கூட இங்கே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு போதிய அடிப்படை வசதிகளும் அல்லது வெளிநாடுகளிலிருந்து இங்க வரக்கூடிய பயணிகளுக்கு போதிய அடிப்படை வசதிகளும் இருக்குதா என்று சொன்னால் அது ஒரு கேள்விக்குறிதான். குறிப்பாக போக்குவரத்தாக இருந்தாலும் சரி, குடிநீர் வசதியாக இருந்தாலும் சரி, அடிப்படை வசதியாக இருந்தாலும் சரி, இதை அனைத்துமே வந்து போதிய அளவில் மாணவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றுதான் நான் கூற முடிகிறது, என்னால் கூற முடியும். அப்படி இருக்க இந்த அரசாங்கமாகப்பட்டது அடிப்படை வசதிகளை ஊக்கப்படுத்தி இன்னும் இந்த வரலாற்று சிறப்பு மிக்க கோட்டையும் இங்கு இருக்கிறது. அந்த வரலாற்று சிறப்புமிக்க கோட்டை இருந்தாலும் கூட அந்த கோட்டையையும் சுற்றுலா தலமாக உயர்த்தி அரசு அதன் மூலமாக வருவாய் ஈட்டுவதற்கு ஒரு வழியை ஏற்படுத்தலாம். இதன் மூலமாக பல்வேறு வேலைவாய்ப்புகளையும் உருவாக்க முடியும். மேலும் இந்த வருகின்ற வெளிநாட்டுகளிலிருந்து வருகின்ற அனைத்து சுற்றுலா பயணிகளுக்கும் போதிய வசதிகளை ஏற்படுத்தி என்று சொன்னால் இந்த வேலூர் மாவட்டத்தில் வேலைவாய்ப்பு அதிகரித்து படித்த இளைஞர்கள் பொருளாதாரத்தில் மேம்படுவார்கள் என்று என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதற்கு முன்பதாக இருந்த ஒருங்கிணைந்த வேலூர் மாவட்டம் பொழுது ராணிப்பேட்டை மாவட்டம் இப்பொழுது பிரிந்து விட்டது, திருப்பத்தூர் மாவட்டம் இப்பொழுது பிரிந்து விட்டது. இப்போ வேலூரில் இருந்த அந்த நிறுவனங்கள் எல்லாம் திருப்பத்தூர் மாவட்டத்தில் இணைந்து விட்டதால் இப்பொழுது வேலூர் மாவட்டத்திற்கு போதிய வேலைவாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய நிறுவனங்கள் இல்லை. அரசு இதை கருத்தில் கொண்டு வேலூரிலே அநேக நிறுவனங்களை நிறுவினால் படிக்கின்ற இளைஞர்களுக்கு போதிய வேலைவாய்ப்பை ஏற்படுத்தி வறுமையை ஒழித்து வேலைவாய்ப்பின் மூலமாக அவருடைய பொருளாதார நிலை மேம்படும் என்பதை நான் கூறிக்கொள்கிறேன்.
அரக்கோணம் மக்களவைத் தொகுதியில் திருத்தணி, அரக்கோணம், சோளிங்கர், காட்பாடி, ராணிப்பேட்டை மற்றும் ஆற்காடு சட்டப்பேரவைத் தொகுதிகள் உள்ளன. இங்கு இந்திய கடற்படையின் ஐ என் எஸ் ராஜாளி விமான தளம் அமைக்கப்பட்டுள்ளது. ஆங்கிலேயர் காலத்திலிருந்து ரயில் பெட்டிகளை உருவாக்கும் மிகப்பெரிய தொழிற்சாலையும் இங்கு உள்ளது. சென்னைக்கு அருகே உள்ள முக்கிய தொகுதியாக இது விளங்குகிறது. பழமை வாய்ந்த திருத்தணி முருகன் கோவில் உள்ளிட்ட முக்கிய கோவில்கள் இங்கு உள்ளன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஏழாம் ஆண்டு முதல் செயல்பாட்டில் உள்ள இந்த தொகுதியில் திமுக ஐந்து முறையும் காங்கிரஸ் நான்கு முறையும் வெற்றி பெற்றுள்ளன. முன்னாள் மத்திய அமைச்சர் திரு ஜெகத் ரட்சகன் திமுக சார்பில் மூன்று முறை வெற்றி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலில் இவர் ஐம்பத்து ஏழு புள்ளி நான்கு ஏழு சதவீத வாக்குகளை பெற்று தமக்கு எதிராக போட்டியிட்ட முன்னாள் மத்திய அமைச்சரும் பாட்டாளி மக்கள் கட்சியின் மூத்த தலைவருமான திரு ஏ கே மூர்த்திக்கு எதிராக ஆறு லட்சத்து எழுபத்து இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என் பேர் ராகுல். நான் பொதட்டூர்பேட்டை கிராமத்துலேருந்து பேசுகிறேன். இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நான் ஓட்டு போட போகிறேன். இதை நினச்சி எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அண்ணா அவங்கெல்லாம் ஓட்டு போட்டு ஃபஸ்ட் டைமாக பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. கையிலெல்லாம் மை வச்சுட்டு வருவாங்க. இவங்க வந்து ஒரு எம்பியை தேர்ந்தெடுக்கிற அளவுக்கு நமக்கு பவர் வந்ததுன்னு நினைக்கும் போது எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கல்விக்கும் மக்களுக்கும் நல்ல திட்டங்களை கொண்டு வர தலைவர்களை எடுத்துகிட்டு வரதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
வணக்கம், என் பேர் லக்ஷ்மி. நான் கொல்லகுப்பம். நான் ஃபஸ்ட் டைமாக ஓட் போடுறதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. எங்கள் வீட்டில் எல்லாருமே போட்டிருக்காங்க. ஆனால் தனியாக ஒரு ரூமில் தான் போய் போடுவாங்க. ஃபஸ்ட் டைம் எம்பியை வந்து தேர்வு பண்ணுறதுனால எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. கல்விக்கும் மக்களுக்கும் சேவை பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் என்னோடய ஓட்டு. யாரெல்லாம் சேவை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் என் ஓட்டு.
என் பேர் பூமிகா. ஊர் வந்து அருங்குளம் மாமந்தூர்.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட்டு போட போகிறேன். மக்களுக்கு வந்து யார் நல்லது பண்ணுவாங்களோ அவங்களுக்கு நான் என் ஓட்டை வந்து போடுவேன். Thank you.
M Jeeva. நான் வந்து கன்னிகாபுரத்துலேருந்து ஒரு கிராம வில்லேஜ்லேருந்து வரேன். நான் வந்து முதல் முதலியாக ஓட்டு போட போகிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கட்சிங்கள்லாம் வந்துருக்கு. இந்த வருஷம் என்னுடைய ஓட்டு வந்து யார் மக்களுக்காக கல்விக்காக செய்கிறாங்களோ அவங்களுக்கு தான் என்னுடைய ஓட்டு. என் ஓட்டு வந்து முதல் முதலியாக போடுறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, சந்தோஷமாகவும் இருக்குது.
இதுவரை நீங்கள் கேட்டது மக்களவைத் தொகுதி இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஓர் கண்ணோட்டம்.